ஹாய்டா. ஹாய் செல்லம். ஏண்டி ஆன்லைனில் ரொம்ப நேரமாக இருக்க, ஏன் ஒரு மெசேஜ் பண்ண மாட்டேங்கிற? ஐயையோ, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ஓ அதுவாடா, உன் டிபியை தான்டா நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். உன் ஃபோட்டோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. விதவிதமாய் வித்தியாசமாய். ஆமாம், அந்த ஃபோட்டோ எங்கே எடுத்த? ஆஹா, மாட்டிக்கிட்டே பிரதாப்பு. அந்த ஃபோட்டோ பொண்ணு வீடு கேட்டாங்கன்னு எடுத்த ஃபோட்டோ வச்சு எப்படியாவது சமாளிப்போம். அதுவாடா, டீப்பில் வைக்கிறதுக்குன்னே ஃபோட்டோ ஸ்டூடியோவில் போய் எடுத்தேன்டா. அழகழகாய் அற்புதமாய். அப்படியா டார்லிங், நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டல அது போதும். நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. இவ சாப்பிட்டானா சாப்பிடலாம், நமக்கு என்ன, நம்ம தான் வயிறு மட்டும் சாப்பிட்டோம்ல, அது போதும். விதவிதமாய் வித்தியாசமாய். என்னடா செல்லம் அப்பப்போ மைண்ட் வாய்ஸில் பேசுகிற? வேற ஒன்றும் இல்லைடா, அடுத்தது எங்கே போகலான்னு மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்கேன். அடுத்தது எங்கே போகலாம்? காஃபி ஷாப், ரெஸ்டாரண்ட் இல்லைனா பர்ச்சேஸ் பண்ணலாமா? இவன் கூப்பிடும்போதே இவன் தலையில் மிளகா அரைச்சிட வேண்டியதான். நமக்கு பிடிச்ச எல்லா ஐட்டத்தையும் வாங்கிட்டு பில்லை இவன் தலையில் கட்டிட வேண்டியதான். ஓ போகலாமே செல்லம். பொழுதுபோக்குக்கு ஒரு ஃபிகரை பார்க்கறான், அவன் செலவு பண்ணதான் ஒரு லூஸை தேடுறான்.